ஏன்னா இயேசு ஆண்டவர், இந்த வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் என்னுடைய ஆண்டவர். அவர் எனக்குள்ள இருக்கிறார், வசிக்கிறார். அதனால இந்த கடனை அடைப்பதற்கான எல்லா வழியும் கர்த்தர் எனக்கு என்ன பண்ணுவார்? நமக்கு ஒரு பார்வை வேணும். எதிர்காலத்தை குறித்து ஒரு பார்வை, வருங்காலங்களை குறித்து ஒரு பார்வை. நான் எப்படி வாழ போகிறேன், இப்படிதான் இருக்க போகிறேன் என்பதை குறித்த ஒரு பார்வை. எப்போதுமே நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், இயேசு என் ஆண்டவரா உள்ளத்துல வந்துட்டாரு. இயேசு ஆண்டவரா வந்தவரப்படி நான் என்ன பண்ணக்கூடாதுங்க? சோர்வுல இருக்கக்கூடாது. இயேசு என் ஆண்டவரா வந்துட்டாரப்படி நான் பலவீனத்தை பேசக்கூடாது. இயேசு என் ஆண்டவரா வந்தவரப்படி நான் கடனை பொறுத்து அதிகமாக என்ன பண்ணக்கூடாது? பேச கூடாது. ஏன்னா இயேசு ஆண்டவர், இந்த வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் என்னுடைய ஆண்டவர். அவர் எனக்குள்ள இருக்கிறார், வசிக்கிறார். அதனால இந்த கடனை அடைப்பதற்கான எல்லா வழியும் கர்த்தர் எனக்கு என்ன பண்ணுவாரு? எளிய முறையில கடன் அடைப்பாருங்க கர்த்தரு. அப்ப கடன் அடைப்பதற்கு ஒரு பொருளாதார பெருக்கம் தேவை. பெருக்கம் இல்லாம கடன் அடைக்க முடியாது பாருங்க. அப்ப வேலையில நம்ம கைது செய்யற வேலையில ஆசீர்வாதம் வரணும், நம்ம செய்கிற காரியங்களில் ஆசீர்வாதம் வரணும், நான் எதை செய்தாலும் அதுல ஆசீர்வாதங்கள் வரணும். அப்படி ஆசீர்வாதம் வருகிற பொழுதுதான் திருப்தியா சாப்பிட்டது போல மீதம் இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும்? என்னால கடன் அடைக்க முடியும். அப்ப மீதம் எடுக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க? புரியுது உங்களுக்கு? நான் மீதம் எடுக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு கொடுக்கணும். அந்த கொடுக்கிற காரியத்தை குறித்து தான் இயேசு அப்படி அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எந்த அளவினால் நீங்கள் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் திரும்ப உங்களுக்கு அளக்கப்படும் சொன்னார். நம்ம அளக்கிற விதங்கள் ரொம்ப அவசியமானது, முக்கியமானது. அப்படி அளக்கிற பொழுதுதான் பாருங்க, அளவில்லாமல் அவர் நம்மள என்ன பண்ணுவாருங்க கேட்டீங்கன்னா ஆசீர்வதிக்க தொடங்குவார் பாருங்க. அவர் சிறையிருப்பை திருப்பும் போது நம்ம தான் நீதியின் வாசஸ்தலமா இருக்க போகிறோம். ஆமே. ஏன்னா இப்ப நம்ம கடன் பிரச்சனை, நம்முடைய கடன், நம்முடைய பற்றாக்குறை, நம்முடைய ஏழ்மை, நம்முடைய தரித்திரம், நம்முடைய இல்லாம, இதெல்லாம் இல்லாம வாழுகிறது போல வாழுகிறப்போ ஒரு சிறையிருப்பு போல அது. இதை திருப்பி நம்மளை விடுதலையாக்கி கொண்டு வருகிற பொழுது நம்ம வாசஸ்தலம் எப்படி இருக்கும்? நீதியின் வாசஸ்தலம் போல காணப்படும். கொடுக்கிறவர்களை சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, கொடுக்கிறவர்களை அவர் ஒரு வினாடி கூட வெக்கப்பட விடமாட்டார். அப்ப என் பார்வை ரொம்ப அவசியம், என்னுடைய எண்ணங்கள் ரொம்ப முக்கியம்.